அத்தியாயம் 19 இந்திராவுக்கு கருப்பு கொடி. தேர்தல் சமயத்தில் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற அஇஅதிமுக அரசுக்கு 6 மாத காலம் அவகாசம் தேவை. அதுவரை பொறுமையுடன் இருந்து இந்த அரசை கண்காணிப்போம். காவிரி விவகாரம் உள்ளிட்ட மாநில பிரச்னைகளில் புதிய அரசு எடுக்கும் நல்ல முயற்சிகளுக்கு திமுக ஆதரவளிக்கும் என்றார் கருணாநிதி. அயதிமுகவும் அதற்கு தயாராக இருப்பது போலவே மொழிக் கொள்கையில் அயதிமுகவும் திமுகவும் இரட்டை குரல் துப்பாக்கியாக இருப்போம் என்றார் முதலமைச்சர் எம்.ஜி.ஆர். ஒருபக்கம் அயதிமுக ஆட்சியை நடத்தத் தொடங்கியபோது திமுக கொஞ்சமும் சளைக்காமல் இயங்கத் தொடங்கியது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நேரில் சென்று திமுக சார்பில் நடத்தப்படும் பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டார் திமுக தலைவர் கருணாநிதி. கடந்த காலங்களில் திமுக அரசு செய்த பல விஷயங்களில் ஏதேனும் மாற்றம் செய்ய வேண்டும் என்பதில் ஆர்வம் செலுத்தியது அயதிமுக அரசு. அதில் முக்கியமானது 1973 இல் கருணாநிதி தலைமையிலான திமுக அரசு கொண்டுவந்த ஒரு சட்டத்தை அடியோடு ரத்து செய்தது. பொதுவாழ்வில் ஈடுபட்டிருப்போர் மீது லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டால் அவற்றை விசாரிக்க கமிஷன் அமைத்து ஓய்வு பெற்ற நீதிபதியை கொண்டு விசாரிக்க வேண்டும் என்பது திமுக அரசு கொண்டு வந்த சட்டம். அந்த சட்டத்தை அகற்றும் மசோதா ஒன்றை 19 ஆகஸ்ட் 1977 அன்று சட்டமன்றத்தில் கொண்டு வந்தார் மாநில சட்ட அமைச்சர் நாராயணசாமி. திமுகவின் பலத்த எதிர்ப்புக்கு இடையிலும் அந்தச் சட்டம் அகற்றப்பட்டது. ஆக கவர்னரின் அனுமதி கிடைத்தால் ஒழிய முன்னாள் இந்நாள் முதலமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு தொடுக்க முடியாது என்ற நிலை உருவானது. ஆகஸ்ட் 23 1977. திமுக தலைமை கழகத்தில் இருந்து சென்னை மாவட்ட செயலாளர் ஆர்.டி. சீத்தாபதி பெயரில் அறிக்கை ஒன்று வெளியானது. இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக தாங்க முடியாத கொடுமைகள் நடக்கின்றன. தமிழர்கள் வேட்டையாடப்படுகிறார்கள். வன்முறை, கற்பழிப்பு போன்ற கொடுமைகளை தாங்க முடியாமல் தவிக்கின்றனர். ஆகவே இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் நோக்கத்துடன் ஆகஸ்ட் 24 அன்று சென்னை அண்ணா சாலையில் இருக்கும் அண்ணா சிலையில் இருந்து பேரணி நடத்தப்படும் என்றும் இலங்கை துணை ஹை கமிஷனர் அலுவலகம் சென்று முறையீடு செய்வது என்றும் அன்றைய தினம் சென்னையில் கடையடைப்பு நடத்துவது என்றும் முடிவாகியுள்ளது. திமுகவைப் போலவே திராவிடர் கழகமும் ஊர்வலம் மற்றும் கடையடைப்புக்கு அழைப்பு விடுத்தது. இரண்டு கழகத்தினரும் பேரணியில் கலந்து கொண்டனர். பேரணியில் 5 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டதாக ஊடகங்களில் செய்திகள் வந்தன. அயதிமுக தன் பங்குக்கு இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக 24 ஆகஸ்ட் 1977 அன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தது. இலங்கை தமிழர்களுக்கு உதவ வேண்டும் என்று பிரதமர் மொரார்ஜி தேசாய்க்கு கடிதம் எழுதினார் கருணாநிதி. அகதி முகாம்களை நடத்துவதற்கு தேவையான நிதியுதவிகளை இலங்கை அரசுக்கு இந்திய அரசு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாஜ்பாயிடம் முன்வைத்தார் திமுக எம்.பி. முரசொலி மாறன். நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு தோல்வி ஏற்பட்ட பிறகு தனிக்கட்சி தொடங்கிய நெடுஞ்செழியனுக்கு தற்போது தன்னுடைய மக்கள் திமுகவை அயதிமுகவுடன் இணைத்து விடும் எண்ணம் வந்திருந்தது.
இருதரப்பிலும் பேச்சுவார்த்தைகள் தொடங்கின. பிறகு எம்.ஜி.ஆரே மக்கள் திமுகவுக்கு பகிரங்க அழைப்பு விடுத்தார். இதனையடுத்து 7 செப்டம்பர் 1977 அன்று மக்கள் திமுகவின் பொதுக்குழு கூடியது. அண்ணாவின் கொள்கை வழி நின்று பாடுபட்டு வந்த திராவிட இயக்கங்களின் வழிவந்தவர்கள் பல அணிகளில் பிரிந்து நின்று செயல்படும் சூழ்நிலையை மாற்றிட அண்ணாவின் தம்பிகள் அனைவரையும் ஓரணியில் கொண்டு வந்திடத் தேவையான முயற்சிகளை எடுத்திட பொதுச் செயலாளர் நாவலருக்கு பொதுக்குழு அதிகாரம் வழங்குகிறது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. 18 செப்டம்பர் 1977 அன்று அதிமுக பொதுக்குழு சென்னை சத்யா ஸ்டுடியோவில் கூடியது. அந்த கூட்டத்துக்கு வந்து அயதிமுகவுடன் மக்கள் திமுக இணைந்தது. அன்றைய தினமே அதிமுகவின் அவை தலைவராக நியமிக்கப்பட்டார் நெடுஞ்செழியன். இன்னும் 3 அல்லது 4 மாதங்களில் அதிமுக கரைந்து போய்விடும். அதற்கு இப்போது இருக்கும் சக்தி ஒரு மாயத்தோற்றம்தான். ஒரு தனி மனிதரின் கவர்ச்சியே அதிமுகவின் அரசியல் பலம். திமுக அரசின் மீது எம்.ஜி.ஆர். கூறிய குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்று 1972 இல் பேசிய நாவலர் நெடுஞ்செழியன் தற்போது எல்லாவற்றையும் மறந்துவிட்டு எம்.ஜி.ஆரிடம் ஐக்கியமானார். நெருக்கடி நிலைக்குப் பிறகு ஆட்சி அதிகாரங்களை இழந்து சிக்கலில் ஆழ்ந்து கிடந்த இந்திரா காந்திக்கு இப்போது லேசாக உற்சாகம் பிறந்திருந்தது. அதிரடியாக மக்கள் சந்திப்புகளை நடத்தி தனக்கு ஆதரவு அலையை உருவாக்கிக் கொள்ளும் முயற்சியில் இறங்கினார். அதன் ஒருபகுதியாக தமிழ்நாட்டுக்குச் சுற்றுப்பயணம் செய்ய விரும்பினார். அக்டோபர் கடைசி வாரத்தில் அவருக்கான பயணத் திட்டங்கள் வகுக்கப்பட்டன. அறிவிப்பு வெளியானதும் திமுக போராட்டத்துக்கு தயாரானது. நெருக்கடி நிலையின்போது இந்திரா நடந்து கொண்டதற்கு தகுந்த எதிர்ப்பை பதிவு செய்ய முடிவெடுத்தது திமுக. தமிழகம் வரும் இந்திரா காந்தி எந்தெந்த மாவட்டங்களுக்குச் சென்றாலும் அங்கெல்லாம் அவருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டும் போராட்டத்தை நடத்தப்போவதாக அறிவித்தது திமுக. ஒவ்வொரு மாவட்டத்திலும் போராட்டத்துக்கு தலைமை ஏற்பவர்கள் பட்டியலையும் அறிவித்தது. Arcot Veerasamy, Ko. C. Mani, L. Ganesan, Pon. Muthuramalingam, Vai. Gopalsamy உள்ளிட்டோர் அந்த பட்டியலில் இடம்பெற்றனர். இந்திரா அரசு புரிந்த கொடுமைகளால் ஏற்பட்ட இரத்த வடுக்களை ஒரு கையால் தடவிக்கொண்டே இன்னொரு கையால் ஏந்துவர் லட்சக்கணக்கானோர் கருப்பு கொடிகளை. சிறையில் பிணமான சிங்கம் சிட்டிபாபுவை நினைத்து கண்ணீர் விட்டவாறு, கழக தூண் சாத்தூர் பாலகிருஷ்ணனை எண்ணி பெருமூச்சு விட்டவாறு தமிழினத்து மக்கள் தங்கள் கரங்களில் கருப்பு கொடி பிடித்து இந்திராவின் செயல்களுக்கு எதிர்ப்பினை தெரிவிப்பர். கருணாநிதியின் அறிக்கை அயதிமுக எம்.ஜி.ஆர் அரசுக்கு புதிய நெருக்கடியை உருவாக்கியது. போதாக்குறைக்கு திமுகவோடு திராவிடர் கழகமும் சேர்ந்து கொள்ளும் என்று அறிவித்தார் திராவிடர் கழக தலைவர் மணியம்மை. நெருக்கடி நிலையின்போது இந்திராவுக்கு எதிராக இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுகளும் இந்திராவுக்கு எதிராக கருப்பு கொடி காட்ட முடிவெடுத்தனர். ஆட்சியில் இருப்பவர்களுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டுவதிலேனும் அர்த்தம் இருக்கிறது. இந்திரா ஆட்சியை இழந்து நிற்கும் சூழலில் எதற்காக அவருக்கு எதிராக போராட்டம் என்று கேள்வி எழுந்தபோது கருணாநிதி அளித்த பதில் இதுதான்.
ஆட்சிப் பொறுப்பில் இல்லாதவருக்கு கருப்பு கொடி காட்டலாம் என்ற முன் மாதிரியை 1976 இல் காங்கிரசார் ஏற்படுத்தி, நான் சென்ற இடமெல்லாம் கருப்பு கொடி காட்டினர் என்பதை நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழகம் வரும் இந்திராவை பத்திரமாக திருப்பி அனுப்ப வேண்டும். தகாத காரியம் ஏதும் நடந்துவிட்டால் பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இதனால் உச்சபட்ச பாதுகாப்பு ஏற்பாடுகளைச் செய்வதற்கு உத்தரவிட்டிருந்தார் முதலமைச்சர் எம்.ஜி.ஆர். அக்டோபர் 29 1977 அன்று சென்னை விமான நிலையத்தில் இந்திரா வந்து இறங்கிய நொடியில் இருந்தே கருப்புக் கொடி போராட்டத்தை தொடங்கிவிட்டார்கள். இந்திராவின் முகத்துக்கு எதிரே சென்று கருப்புக் கொடியை நீட்டினார் திமுக பிரமுகர் ஆர்.எஸ். ஸ்ரீதரன். எங்கு பார்த்தாலும் கருப்புக் கொடிகள். நிலைமையை சமாளிக்க போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்தது அயதிமுக அரசு. மதுரையிலும் கருப்புக் கொடியுடன் தயாராக இருந்தனர் திமுகவினர். போராட்டத்துக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் கூறினர். தடையை மீறுவோம் என்று சொல்லிப் புறப்பட்டனர் திமுகவினர். பகல் 1 மணி அளவில் மதுரை விமான நிலையத்தில் இருந்து திறந்த காரில் புறப்பட்டார் இந்திரா காந்தி. திடீரென அந்த இடத்தில் வன்முறை வெடித்தது. காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் திமுகவினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. உடனடியாக களமிறங்கியது காவல்துறை. தடியடி, கண்ணீர் புகை என்று அடுத்தடுத்து அதிரடி நடவடிக்கைகளை எடுத்தது. இந்திரா காந்தியின் கார் மீது கற்கள் வீசப்பட்டன. கையில் கட்டைகளுடன் வந்த சிலர் இந்திரா காந்தியின் வாகனத்தை அடித்து நொறுக்கினர். அப்போது அந்த காரில் இந்திரா காந்தியுடன் பழ. நெடுமாறன், கருப்பையா மூப்பனார் உள்ளிட்டோர் இருந்தனர். சுதாரித்துக் கொண்ட நெடுமாறன் பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த இந்திராவை அப்படியே சீட்டுக்கு அடியில் தள்ளி மேலே தலையணையை போட்டு போர்த்தி மறைத்துக் கொண்டார். இந்திராவின் வாகன ஓட்டுநர் ஜான் கொஞ்சம் சமயோசிதமாக காரை ஓட்டியதால் தாக்குதலில் இருந்து தப்பினார் இந்திரா காந்தி. சென்னையில் கருப்பு கொடி காட்ட தடை விதிக்கப்பட்டது. போராட்டத்தை நடத்துவதற்காக அறிவிக்கப்பட்டிருந்த ஆற்காடு வீராசாமி, நீல நாராயணன் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். உடனடியாக திமுக தலைவர் கருணாநிதி, க. அன்பழகன், சாதிக் பாட்சா உள்ளிட்டோர் போராட்டத்துக்கு தயாராகினர். உடனடியாக அவர்களும் கைது செய்யப்பட்டனர். ஒரு வழியாக டெல்லிக்கு விமானம் ஏறினார் இந்திரா காந்தி. கருப்புக்கொடி போராட்டம் பற்றி கருணாநிதி எழுதியது கவனிக்கத்தக்கது. அக்டோபர் 20 1977. திமுகழகத்தை இந்திரா காந்தியும், ஏன் இந்திய திருநாடு முழுவதும் புரிந்து கொண்ட நாள் அது. சுயமரியாதை இயக்கத்தின் வாரிசுகள்தான் திமுகழகத்தின் தொண்டர்கள் என்பதை உலகத்திற்கு அன்றைய தினம் உணர்த்திக் காட்டினார்கள். இது தொடர்பாக திராவிடர் கழகத் தலைவர் மணியம்மை, பொதுச் செயலாளர் கி. வீரமணி ஆகியோரும் கைது செய்யப்பட்டு 14 நாள்களுக்கு சிறை வைக்கப்பட்டனர். மதுரையில் கைது செய்யப்பட்ட தென்னரசு, பொன். முத்துராமலிங்கம், காவேரி மணியம், வை. கோபால்சாமி உள்ளிட்ட 124 பேர் மீது இந்திரா காந்தியை கொலை செய்ய முயன்றதாக வழக்கு தொடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட திமுக தலைவர்களையும் முன்னணியினரையும் தொண்டர்களையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று திமுகவினர் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். 40 நாள்கள் சிறையில் அடைபட்டிருந்த திமுக தலைவர்கள் பிறகு ஒருவழியாக நிபந்தனையற்ற பிணையில் விடுவிக்கப்பட்டனர்.